சில மனிதர்களுக்கு இந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கு. நான் செஞ்சது தப்பு, அவன் செஞ்சது சரி அப்படின்னு. இன்னொரு மனிதர்களுக்கான தாழ்வு மனப்பான்மை என்னன்னா, நான் செஞ்சது தான் சரி, அவன் செஞ்சது தப்பு. இன்னொரு மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வேற விதமான கோணத்துல யோசிப்பாங்க. இப்போ நான் செஞ்சது சரியா, அவன் செஞ்சது சரியா, நான் செஞ்சது தப்பா, அவன் செஞ்சது தப்பா. இந்த தாழ்வு மனப்பான்மை உண்டாகிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு செயலை இது சரி தப்புன்னு நீங்க பிரிச்சு எடுக்கிறனால தான் இந்த பிரச்சனை வருது. இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப 6ஆம் நம்பரை நான் இப்படி ஒரு பெரிய ஒரு செவத்துல வரைஞ்சு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நிலத்துல நான் வரைஞ்சு வைக்கிறேன் 6ஆம் நம்பரை. நான் இந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். நான் பார்க்கும்போது எனக்கு இது 6ஆம் நம்பர். ஆப்போசிட்ல என்னோட நண்பர் நிறுத்தி வைக்கிறேன், அவருக்கு பார்க்கும்போது அது 9ஆம் நம்பர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் என்னோட கோணத்திலிருந்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச 6ங்கிற நம்பர் என் நண்பர் அவரோட கோணத்திலிருந்து பார்க்கும்போது அவருக்கு 9 தெரியுது. இப்ப நினைச்சு பாருங்க, அந்த நம்பர் மேல தப்பு கிடையாது, நம்ம நின்று பார்க்கக்கூடிய கோணத்து மேலதான் தப்பு. இதே நான் இந்த இடத்துல இருந்து அந்த பக்கம் போனா நானும் 9 தான் சொல்லுவேன், அந்த இடத்துல இருந்து அவர் இங்க வந்தா 6ன்னு தான் சொல்லுவாரு. அப்ப சரி தவறு என்பது மனிதர்களுக்காக இல்ல, மனுஷன் நிக்கிற இடம், அவன் சிந்திக்கிற சிந்தனை, அவன் பார்க்கக்கூடிய பெர்ஸ்பெக்டிவ் வியூஸ், இதை பொறுத்து மாறுபட்டுக்கிட்டே இருக்குது. நீங்க ஒரு செயலை நடந்து முடிஞ்சிருச்சு, ஒரு செயலில் இன்வால்வ் ஆயிட்டீங்கன்னா இது சரியா நடந்துச்சு, இது தப்பா நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்திருக்குங்கிறத தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு ஒரு செயல்ல நீங்க எந்த அளவுக்கு விழிப்புணர்வா செயல்பட்டீங்க, எந்த அளவுக்கு உடல் பொருள் ஆவி போட்டு அந்த விஷயத்தை பண்ணுனீங்க, ரிசல்ட்டை பத்தி கவலையே படாதீங்க. ரிசல்ட்டுக்கு நம்ம உலக மக்கள் வச்சிருக்கிற பேரு சரி தவறுன்னு அந்த லேபிள் எல்லாம் கிழிச்சு வீசிருங்க. எந்த விஷயத்தை பண்ணீங்கன்னா ஆனந்தமா பண்ணுங்க. இப்போ ஒரு சைக்கிள் ஓட்ட பழகுறீங்க, சைக்கிள் ஓட்ட போட்ட கீழே போய் விழுந்துடுறீங்க. சைக்கிள் ஓட்ட பழகுறோங்கிறதுக்கு தானே கீழே விழுகிறோம். அப்ப கீழே விழுகிறது தப்புன்னு நினைச்சா யாருமே சைக்கிளே ஓட்ட முடியாது. சைக்கிள் ஓட்டுறது தப்பா, கீழே விழுந்தது தப்பா, அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை. சைக்கிள் எவ்வளவு விழிப்புணர்வோட ஓட்டுறோம், எவ்வளவு தூரம் கீழே விழுந்தாலும் திருப்பி எவ்வளவு ஓட்டி ஓட்டி கத்துக்கிறோங்கிறது மட்டும்தான் நம்ம கவனம் இருக்குமே தவிர சரி தவறுங்கிற இந்த கவனத்துல வச்சுக்கவே கூடாது. இன்னும் நான் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த உலகத்துல சரி தப்புங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. எல்லாமே சூழ்நிலைகளையும் பார்வைகளையும் எண்ணங்களையும் பொறுத்து மாறுபட்டு கொண்டுகிட்டே இருக்கும். கீதையில கண்ணன் இதை தான் சொல்றாரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இன்னைக்கு நீ பார்க்கக்கூடிய ஆளு, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை க்ஷணத்துக்கு க்ஷணம் மாறுபட்டுட்டே இருக்கும்னு கீதாச்சாரத்துல கண்ணன் அவன் சொல்றான். அப்ப நம்ம வாழ்க்கையில இந்த க்ஷணத்துல வாழ்ந்துட்டு தப்பு கரெக்டுங்கிறதெல்லாம் இல்லாம விழிப்புணர்வோட செயல்பட்டுட்டு போனா எல்லா விஷயமே நமக்கு ஆனந்தமா இருக்கும்.